Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி தக்காளி சட்னி. இது வந்து நல்ல இட்லி தோசை இதுக்கெல்லாம் நல்லா சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப ஒரு டேஸ்டான சட்னி இது. வாங்க இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இப்போ இந்த தக்காளி சட்னி செய்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 5-6 பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, ஒரு 6 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி 6, ஒரு வெங்காயம், கருவேப்பிலை, தாளிப்புக்கு கடுகு, பெருங்காயம். அவ்வளோதாங்க. இப்போ வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது ஒரு பேனில் 4 டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு இருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இது நல்லா வறுபடணும். இப்போது இந்த கடலைப்பருப்பு நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம இதில் பூண்டு ஒரு 6-7 பல்லு பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் இஞ்சி போட்டுடலாம். 2 வரமிளகாய் போட்டு இதை நல்லா வறுபடட்டும். இப்போது நம்ம ஒரு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், அதையும் போட்டுடலாம். இதை நல்லா சிம்மிலே வச்சு நல்லா வதக்குங்க. இதுக்கு வந்து நல்லெண்ணெய் விட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டாலும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் கருவேப்பிலை போட்டுடலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி போட்டுடலாம். இதையும் நல்லா வதக்கிடலாம். இந்த தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 80% வதங்கினா போதுங்க. இதிலே நம்ம சட்னிக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரை போட்டுடலாம். இந்த மாதிரி சர்க்கரை போட்டு நம்ம செய்கிறதால இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இந்த புளிப்பு காரம்லாம் நம்மளுக்கு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு.
அவ்வளோதான். இப்போது தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதை வந்து நம்ம ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். நான் வந்து 2 வரமிளகா தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் மிளகா கூட்டி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஒரு பேன் வச்சுட்டு ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. இதில் அரை டீஸ்பூன் கடுகு போட்டுடலாம். கடுகு போட்டுட்டு இது பொரியட்டும். இப்போது கடுகு பொரிஞ்சிச்சு. இதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுடலாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுட்டு ஒரே ஒரு வரமிளகாவை 2ஆக கிள்ளி போட்டுடலாம். போட்டு இதை நல்லா வதக்கிடலாம். இப்போது கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தக்காளி விழுதை இதில் போட்டுடலாம். போட்டு இதை நல்லா வதக்கணும். இப்போது இந்த மிக்சி ஜாரை கழுவி வச்ச தண்ணி கொஞ்சம் அதை ஊற்றிடலாம் அதில். இப்போ இது கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் சிம்மிலே வச்சு நல்லா வதங்கட்டும். பாருங்கள், சட்னி பார்க்கும்போதே எவ்வளோ ஒரு அருமையான கலரில் இருக்குது. இது வந்து இட்லி தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். பாருங்கள், இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.